ஏறக்குறைய நீங்கள் போக்குவரத்து துறையில் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் பேர் பற்றாக்குறை இருக்கு. அந்த இருபதாயிரம் பேரை வேலைக்கு எடுத்து அந்த பற்றாக்குறையை ஈடுகட்டுவதற்கு எந்த முயற்சியும் பண்ணலை. இப்போ தொழிற்சங்கங்கள் வந்து வேலை நிறுத்தம்னு அறிவிப்பு கொடுத்த பிறகு அவசர அவசரமாக வந்து தற்காலிக பணியாளர்களை எடுக்கிறாங்க. தொழிலாளர் நலன் என்று ஒன்று பார்க்கின்ற போது தொழிலாளர்களுடைய நலனை மட்டும்தான் பேணணும். தேர்தல் அரசியலை வந்து இதில் கொண்டு வரக்கூடாது. தேர்தல் அரசியலுக்கு அப்பாற்பட்டது. கருணை அடிப்படையில் இரண்டாயிரம் ரூபாய் கொடுங்கன்ட்டு நீதிபதி சொன்னதை கூட இந்த அரசு வந்து ஏற்றுக்கல. எந்த தீர்வுக்கும் வராமல் தொழிலாளிகளை இந்த வேலை நிறுத்தத்துக்கு தள்ளிவிட்டது வந்து அரசு தானே தவிர தொழிலாளிகள் அல்ல. அவர்களுக்கான வருங்கால வைப்பு நிதி பதிமூணாயிரம் கோடியை வந்து அந்த போக்குவரத்து கழகம் நிர்வாகம் எடுத்து செலவு பண்ணிடுச்சு. இந்த டிவிஎஸ் தொழிற்சாங்க தொழிற்சாலைகள்லாம் ஐஎன்டிசிக்கு சங்கம் உண்டு. அது அந்த முதலாளியா பார்த்து நிறுவி இருக்கிற சங்கம், அவ்வளவுதான். தொழிலாளிகள் சட்டப்படி ஒரு தொழிற்சங்கம் இருக்கணும் என்பதற்காக எந்த ஒரு கேள்வியும் கேட்காமல் எல்லா ஒப்பந்தங்களையும் கையெழுத்து போட்டு அந்த முதலாளிகளிடம் கையூட்டு பெறுகின்ற ஒரு சங்கமாக தான் intuc எப்போதும் செயல்படும்.
தொழிற்சங்க தலைவர் அன்பு தென்னரசு அவர்கள் அவர் நிகழ்ச்சிக்கு வர இருப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ நேற்று வந்து போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் வந்து தங்களுடைய வேலை நிறுத்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க, வேலை நிறுத்தமும் பண்ணாங்க. ஆனா இன்றைய முரசொலியில வந்துட்டு வேலை நிறுத்தம் தோல்வி அப்படின்னு சொல்லி அவங்க செய்தி வெளியிட்டிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, பொதுவாக அரசு வந்து ஒரு முதலாளித்துவ மனப்பான்மையில தான் செயல்படுது. இந்த அரசை பொறுத்த வரைக்கும் இது இன்றைக்கு நேற்றைக்கு எழுந்த சிக்கல் அல்ல. இது வந்து ஏற்கனவே ஒரு எட்டு ஆண்டுகளாக அவர்களுக்கான அந்த போக்குவரத்து ஊழியர்களுக்கான அந்த ஓய்வு பெற்ற தொண்ணூறாயிரம் பேர் தொண்ணூறாயிரம் ஊழியர்களுக்கான அகவிலைப்படியை வந்து உயர்த்தி கொடுக்காமல் அகவிலைப்படியை வழங்காமல் இந்த அரசு இழுக்கடிச்சிட்டு இருக்கு. பல முறை பேச்சுவார்த்தை நடத்தியும் இந்த அரசு வந்து செவி மடுக்கல. அதுக்கு எந்த ஒரு முதலாளியும் தொழிற்சாலையில் இருக்கிற அந்த கதவடைப்புகளை முறியடிப்பதற்கான முயற்சிகள் தான் பண்ணுவாங்க. இப்போ அந்த செயலை தான் இந்த தமிழக அரசும் செஞ்சிருக்கு. ஏறக்குறைய நீங்கள் போக்குவரத்து துறையில் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் பேர் பற்றாக்குறை இருக்குது. வேலை ஆட்கள் வந்து பற்றாக்குறை இருக்குது, தேவை இருக்குது. அந்த இருபதாயிரம் பேரை வேலைக்கு எடுத்து அந்த பற்றாக்குறையை ஈடுகட்டுவதற்கு எந்த முயற்சியும் பண்ணலை. இப்போ தொழிற்சங்கங்கள் வந்து வேலை நிறுத்தம்னு அறிவிப்பு கொடுத்த பிறகு அவசர அவசரமாக வந்து தற்காலிக பணியாளர்களை எடுக்கிறாங்க. அவர்கள் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தொழிற்சங்கம், தொமுச தொழிற்சங்கம், அந்த தொழிற்சங்கத்தை சார்ந்தவர்கள் வேலை செய்கிறாங்க. தொழிற்சங்கத்தை சார்ந்தவர்கள் என்ற போர்வையில் வெளியாட்களையும் அதில் இணைச்சி பேருந்துகளை ஓடு ஓட்டுவதற்கான முயற்சிகள் பண்ணுறாங்க. இது அரசு சொல்லலாம், இது தோல்வின்ட்டு சொல்லலாம். ஆனால் இது ஒரு தோல்வி இல்லை.
இது இது ஒரு உரிமை போராட்டம், தொழிலாளிகளுக்கான ஒரு உரிமை போராட்டம்.
ஆனா intuc, அதாவது காங்கிரசுடைய தொழிற்சங்க அமைப்பான intuc என்ன சொல்றாங்கன்னா, சிஐடியும் ஏஐடிசியும் சேர்ந்து அண்ணா தொழிற்சங்கத்தோடு இணைந்து கொண்டு கூட்டணி தர்மத்தை மீறி வந்து செயல்படுறாங்க. இது சரி கிடை இது சரி கிடையாது. குறிப்பாக திமுக வந்து கடந்த காலத்துல அவங்க நிறைய செஞ்சிருக்கு. கடந்த காலத்துல இருப்பதும் சரி, இப்ப இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களோ போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்களோ தொழிலாளர்கள் மீது பாசமும் கருணையும் கொண்டவர்கள். அவர்களை எதிர்த்து இந்த மாதிரி போராட்டம் பண்ணுவதோ வேலை நிறுத்தம் பண்ணுவதோ தவறு அப்படின்னு சொல்லி intuc வந்து சொல்றாங்க.
ஐஎன்டிஎஸ்சி காங்கிரஸ் கட்சிக்குன்ற ஒரு கொள்கை நிலைப்பாடு கிடையாது. அதுக்கு வந்து கூட்டணி தான். தொழிலாளர் நலன் என்று ஒன்று பார்க்கின்ற போது தொழிலாளர்களுடைய நலனை மட்டும்தான் பேணணும். தேர்தல் அரசியலை வந்து இதில் கொண்டு வரக்கூடாது. தேர்தல் அரசியலுக்கு அப்பாற்பட்டது இது. தொழிலாளிகள் வஞ்சிக்கப்படுறாங்க, போக்குவரத்து தொழிலாளிகள் வஞ்சிக்கப்படுறாங்க என்பது அப்பட்டமான இவர் இவர்கள் நிறைய செய்திருக்கிறார்கள் என்றால் ஏன் தொழிலாளிகள் வந்து வேலை நிறுத்தத்துக்கு தள்ளப்படுறாங்க? கடைசி கடைசிக்கு இன்றைக்கு வந்து தொழிலாளிகள் வந்து intuc, அது அண்ணா தொழிற்சங்க பேரவை எல்லாம் சேர்ந்து இந்த தொழில் இந்த வேலை நிறுத்தத்தை வந்து வாபஸ் பெற்றிருக்காங்க, திரும்ப பெற்றிருக்கிறாங்க. நீதிமன்றம் அறிவுறுத்தலின்படி நீதிமன்றம் அது பத்தொன்பதாம் தேதி பேச்சுவார்த்தை இருக்கு.
ஆமா.
கருணை அடிப்படையில் இரண்டாயிரம் ரூபாய் கொடுங்கன்ட்டு நீதிபதி சொன்னதை கூட இந்த அரசு வந்து ஏத்துக்கல சேர்த்துக்கல. அது அப்போ வந்து இது வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு தொழிலாளிகளை அப்பட்டமாக வஞ்சிக்கிறது என்பதுதான் இதுல வெளிப்படுது. அந்த போக்குவரத்து தொழிலாளிகளை வஞ்சிக்கிறது. எட்டு ஆண்டுகளாக அகவிலைப்படி வழங்கலை, நான்கு ஆண்டுகளாக இப்போ தற்கால ஜூலையிலிருந்து அந்த தற்க பணியில் இருக்கின்ற அந்த நடத்துனர் ஓட்டுநர்களுக்கான அகவிலைப்படை பணி வழங்கலை. பதினைந்து ஆண்டுகள் அந்த பதினைந்தாவது ஊதிய பேச்சுவார்த்தை அது நடத்தலை. எது ஒன்றும் செய்யலை. அவங்க கடைசி கடைசியாக தொழிற்சங்கங்கள் கேட்டது வந்து இந்த ஜூலையிலிருந்து ஆன அந்த நான்கு மாதங்களுக்கான அந்த அகவிலைப்படி மட்டும் இப்போ பணியில் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அதை கூட கொடுக்கறதுக்கு மனசு வரல.
ஆனா intuc என்ன சொல்றாங்கன்னா, நாங்க எட்டு ஆண்டுகளா கொடுக்காத அந்த பஞ்சப்படியை கேட்டோம், அதை அவங்க தரதா ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறமா தான் நாங்க வந்து இதுல இருந்து அமைதியானமே தவிர்த்து மற்றவர்கள் போல வேணும்னு கராரா நிக்கல. பொங்கல் நேரத்துல பொங்கல் பண்டிகையை கெடுக்கணும்ன்றதுக்காக அதிமுக வந்து இந்த வேலையை செய்து அதற்கு மற்ற தொழிற்சங்கங்கள் துணை போகுதுன்னு சொல்றாங்க.
இந்த இந்த பொய் பிரச்சாரத்துக்கு அவர்களுக்கு என்ன கிடைக்கும்னா கூடுதலாக ஒரு நாடாளுமன்ற இடம் கிடைக்கும், அவ்வளவுதான். இந்த எச்சை நாடாளுமன்ற இடம் ஒரு இடம் கூடுதலாக பெறுவதற்காக இப்படிப்பட்ட அப்பட்டமான ஒரு பொய்யை சொல்கிறார்களே தவிர, இவர்கள் அகவிலைப்படியை நாங்கள் எட்டு ஆண்டுகளாக நிறுத்தி வச்சுக்க அகவிலைப்படி வழங்குகிறோம்னு அவங்க எப்போதும் சொல்லவே இல்லை. அப்படி சொல்லியிருந்தா இது எப்ப எப்ப கொடுப்பாங்க? நீதிமன்றம் வலியுறுத்தி இருக்கு.
அரசு வந்து அந்த தொழிலாளிகளுக்கான அகவிலைப்படியை உடனடியாக கொடுக்கணும்னு நீதிமன்றம் சொன்ன பிறகு இந்த அரசு வந்து மேல்முறையீட்டுக்கு சென்றதே தவிர கொடுக்குறேன்னு சொல்லலை. இப்பயும் மேல்முறையீட்டுக்கு யார் சொல்றாங்கன்னா தொழிலாளிகள் செல்லலை. நீதிமன்றத்தில் தொழிலாளிகள் ஒருபோதும் மேல்முறையீட்டுக்கு செல்லலை. நீதிமன்றம் சொல்லிடுச்சு, அது அது வந்து தொழிலாளிகளுடைய உரிமை, அதை கொடுத்தாகணும், இது அரசு கண்டிப்பா கொடுத்தாகணும் அப்படின்னு சொன்ன பிறகும் இந்த அரசு கொடுக்காமல் மேல்முறையீட்டுக்கு சென்றது.
ஆனா அதே நீதிபதியுடைய தீர்ப்புல இன்னொரு சாராம்சமும் இருக்கு. அது என்னன்னா, பொங்கல் நேரத்துல பண்டிகை நேரத்துல இந்த மாதிரி செய்யறதுங்கிறது மக்களுக்கு பெரிய பாதிப்பு உண்டு பண்ணும் இல்லையா, அதை செய்யாம இருக்கலாமே அப்படின்னு கேக்குறாங்க.
இதான் நீதிபதி வந்து அந்த தொழிலாளிகளோட சிக்கலை வந்து கருணை கொண்டு பார்க்கணும். இது வந்து இன்றைய நேற்றைய சிக்கல் அல்ல, நீண்ட நாட்களாக சிக்கல். இந்த இந்த வந்து இதற்கான பேச்சுவார்த்தைக்கான கடிதத்தை வந்து சென்ற இருபதாம் தேதி கொடுத்தது. எல்லா தொழிற்சங்கங்களும் இந்த பேச்சுவார்த்தைக்கான அந்த மனுவை வந்து இப்போ வேலை நிறுத்தத்துக்கான மனுவை வந்து இருபதாம் தேதி வழங்கணும்.
ஆமா
இருபத்தி ஏழாம் தேதி ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது, அதில் தீர்வு எட்டப்படலை. மூணாம் தேதி ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது, அதுலேயும் தீர்வு எட்டப்படலை. ஆறாம் தேதி ஒரு பேச்சுவார்த்தை அமைச்சர் முன்னிலையில் நடந்தது, அதிலும் தீர்வு வரல.
ஆமா, அதுக்கு பிறகுதான் ஒன்பதாம் தேதின்னு
தீர்வு வராமல் தொழிலா தீர்வு அந்த எந்த தீர்வுக்கும் வராமல் தொழிலாளிகளை இந்த வேலை நிறுத்தத்துக்கு தள்ளிவிட்டது வந்து அரசு தானே தவிர தொழிலாளிகள் அல்ல. அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க வஞ்சிக்கப்பட்டிருக்காங்க. அவர்களுக்கான வருங்கால வைப்பு நிதி பதிமூணாயிரம் கோடியை வந்து அந்த போக்குவரத்து கழகம் நிர்வாகம் எடுத்து செலவு பண்ணிடுச்சு. அவர்கள் வந்து இவர்கள் இவரோட இந்த அரசு கிட்ட இருந்து அவங்க இனாம் கேட்கல, கூடுதலான வருவாய் கேட்கல. அவர்களுடைய வேலை ஊதியத்திலிருந்து பிடித்தமாக பிடி பிடித்த அந்த வருங்கால வைப்பு நிதியை வந்து இந்த கழகங்கள் எடுத்து செலவு பண்ணியிருக்கு. அப்பட்டமாக தொழிலாளிகளுடைய பணத்தை இவர்கள் திருடி இருக்கிறார்கள், களவாடி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அப்ப ஐஎன்டியூசிக்கு என்ன இருக்கு இந்த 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 இடத்துல வந்து திராவிட முன்னேற்ற கழகமோ அதை தோல்ல ஏறியோ அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தோல்ல ஏறியோ ரெண்டு சீட்டு மூணு சீட்டுக்கு சவாரி செய்து அரசியல் பிழைப்பு நடத்துகின்ற ஐஎன்டியூசிக்கு இங்கே என்ன இருக்கு?
அப்படி பார்த்தா நீங்க சொல்ற மாதிரி அதே ரெண்டு சீட்டு மூன்று சீட்டு வாங்கக்கூடிய வலிமை உள்ள காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சிகள் ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்களுடைய தொழிற்சங்கங்கள் எதிராக இருக்கு அப்படிங்கிறப்போ
அவர்கள் அவர்கள் வந்து ஐஎன்டியூசி எல்லாம் வந்து இப்போ வந்து தொழிலாளிகள் பக்கம் தான் நிற்கிறார். ஐயா சவுந்தரராஜன் சொன்ன அந்த நேர்காணல்லாம் சந்திக்கிற citu வந்து தொழிலாளிகள் பக்கம் தான் நிற்குது.
சிஐடியினுடைய
உரிமையோடு அவர் பேசுறாரு, தொழிலாளி பக்கம் தான் நின்று பேசுறாரு. தொழிலாளிகள் நின்று பக்கம் நின்று பேச வேண்டிய காங்கிரஸ் கட்சி அது எப்போதும் தொழிலாளிகள் பக்கம் நின்று பேசாது. ஏன்னா காங்கிரஸ் கட்சி என்பது மிட்டா மிராசுகளுடைய கட்சி, பண்ணையார்களுடைய கட்சி, ஆலை முதலாளிகளோட கட்சி. அது அது அப்படிதான் பேசும். அதுகிட்ட இருந்து வேற எதுவும் எதிர்பார்க்க முடியாது. ஐஎன்டியூசி கிட்ட இருந்து வேற எதுவும் எதிர்பார்க்க முடியாது. இப்போ இந்த இந்த டிவிஎஸ் தொழிற்சாங்க தொழிற்சாலைகள்லாம் ஐஎன்டிசிக்கு சங்கம் உண்டு. அது அந்த முதலாளியா பார்த்து நிறுவி இருக்கிற சங்கம், அவ்வளவுதான். தொழிலாளிகள் சட்டப்படி ஒரு தொழிற்சங்கம் இருக்கணும் என்பதற்காக எந்த ஒரு கேள்வியும் கேட்காமல் எல்லா ஒப்பந்தங்களையும் கையெழுத்து போட்டு அந்த முதலாளிகளிடம் கையூட்டு பெறுகின்ற ஒரு சங்கமாக தான் intuc எப்போதும் செயல்படும். அது நம்ம கண்கூடா தெரிஞ்சது. நீங்க வேற சங்கத்தை போய் இப்ப அந்த டிவிஎஸ் தொழிற்சாலை வேற சங்கம் தொடங்க முடியாது. intuc இருக்கும், நிரந்தரமா இருக்கும்.
இப்போ மனித உரிமைகளையும் தொழிலாளர் உரிமைகளையும் மீட்கணும் தான் தொழிற்சங்க அமைப்புகள் உருவானது. ஆனா இன்னைக்கு கட்சிகள் தங்களுடைய தொழிலாளர்களுடைய பலத்தை காட்டுவதற்காக இதை பயன்படுத்துறாங்களா? ஏன்னா திமுக வந்து தொண்ணூறு விழுக்காடுக்கும் மேல வந்து பேருந்துகள் இயங்குது. அதற்கு காரணம் தொமுச மற்றும் ஐஎன்டிசியில இருக்கக்கூடிய தொழிலாளர்களை பயன்படுத்தி நாங்க பேருந்துகளை இயக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அண்ணா தொழிற்சங்க பேரவை, அதாவது அதிமுகவுடைய தொழிற்சங்க அமைப்போ மற்ற கம்யூனிஸ்ட் அமைப்புகளுடைய தொழிற்சங்க அமைப்புகளோ வலிமை குன்றிய அமைப்புகளா இருக்கா? தொழிலாளர் ஆதரவு அற்ற அமைப்புகளா மாறிடுச்சா?
இல்லை இல்லை தொழிலாளர் அற்ற அமைப்பாக மாறிடுச்சுன்னா சொல்ல முடியாது. உங்களுக்கு வந்து இந்த தொழிலாளிகள் பொதுவாக வறுமையில் வறுமை கோட்டில் இருக்கிறவங்க தான். தொழிலாளி வர்க்கம் தொழிலாளி வர்க்கத்தை தினக்கூலிகளாகவும் வறுமை கோட்டு கீழே உள்ளவர்களாகத்தான் இந்த அரசுகள் தொடர்ச்சியாக இந்த ஐம்பது ஆண்டுகளாக, இல்லை விடுதலை பெற்ற நாள்ல இருந்தே, இல்லை வெள்ளைக்காரன் காலத்திலிருந்தே கூட நீங்க எடுத்துக்கலாம், தொழிலாளர்களுக்கு வந்து வறுமையிலே தான் இருப்பாங்க. தொழிலாளிகள் அவர்களுக்கு எப்போ முதலாளிகளுக்கு தொழிலாளிகள் எப்போதும் தேவை. அப்போ ஒவ்வொரு தொழிலாளிக்கும் ஒரு குடும்பம் இருக்குன்னா அந்த குடும்பத்தை நிர்வகிக்கணும், பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், வயிறார சாப்பாடு போடணும் அப்படின்னு நினைக்கின்ற போது இந்த வேலை நிறுத்தத்தினால நமக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமான்ட்டு நிறைய தொழிலாளிகள் நீங்க பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சிக்கும் சந்தா கட்டுவார்கள், எதிர்கட்சிக்கும் சந்தா கட்டுவார்கள். எது வலிமையா இருக்குதோ அந்த கட்சிக்கும் ஒரு சந்தாவை கட்டி வைப்பாங்க. இது தொழிலாளிகளோட பலவீனம். இந்த பலவீனத்துக்கு காரணம் அவர்களை வறுமை கோட்டிலேயே வச்சிருக்கிற இந்த அரசுகள் செய்த சதிதானே தவிர அவர்களை சொல்லி பயனில்லை, தொழிலாளிகளை சொல்லி பயனில்லை. அதனால வந்து இவங்க எல்லாமே தொமுசவை சார்ந்தவர்களா என்றால் அச்சத்தின் காரணமாக அவர்களுக்கு சந்தா கட்டுபவர்களை தவிர ஆஹ் எல்லாருமே அதை அது முழு மனதாக நூறு விழுக்காடு அதை ஏற்றுக்கொண்டு அந்த சங்கத்தில் இருப்பவர்கள் இல்லை.
இப்போ அடுத்து பத்தொன்பதாம் தேதி முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்த இருக்கிறதா சொல்றாங்க. அதே நேரத்தில் பத்து நாளுக்குள்ள ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்துல சமாதானம் செய்து இந்த போராட்டத்தை முடிச்சுக்கிறது நல்லது தானே?
முடிச்சே சமாதானம் போராட்டத்தை வாபஸ் வாங்கிட்டாங்க. அவர் சவுந்தரராஜன் அறிக்கை கொடுத்துட்டாரு, இந்த மாதிரி நாங்கள் அந்த பத்தொன்பதாம் தேதி பேச்சுவார்த்தைக்காக இந்த பண்டிகை நேரத்தில் மக்களுக்கும் இடையூறு செய்யக்கூடாது என்ற நல்ல நோக்கத்தில் நாங்கள் இந்த வேலை நிறுத்தத்தை திரும்ப பெறுகிறோம்னு அறிவிச்சிட்டாரு. அவர் தொமுச பேரவை கமலக்கண்ணன் அவர்களும் அதை அறிவிச்சிட்டாங்க, ஏற்றுக்கிட்டாங்க.
தொழிற்சங்கம், அண்ணா தொழிற்சங்கம்.
தொழிற்சங்கம் அதை வந்து அண்ணா அண்ணா தொழிற்சங்க பேரவையினுடைய தலைவர் அவர் கமலக்கண்ணனும் அதை அறிவிச்சிட்டாரு. அதை கூட்டணியில் இருந்த எல்லா தொழிற்சங்கங்களும் ஒரு மனதாக ஏற்றுக்கிட்டாங்க. இது மக்களின் நலன் கருதி இந்த மக்களின் நலனை தொழிற்சங்கங்கள் கா காக்கின்ற அளவுக்கு இந்த அரசு காக்கலை. இது சிக்கல் வருமே அப்படின்ட்டு அரசு ஒருபோதும் நினைக்கல. இப்போ தொழிற்சங்கங்கள் மக்களுக்காக தங்களை இறங்கி வந்திருக்காங்க. பேச்சுவார்த்தையிலே எல்லாத்துலேயுமே அவங்க இறங்கி தான் வந்தாங்க. பேச்சுவார்த்தையில வந்து எட்டு ஆண்டுகளாக உள்ள அகவிலைப்படி தரணுன்றதை சரி அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்தாங்க. பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்தம் போடணும், அதுவும் தேதி குறிப்பில்லை. அவங்க வந்து ஏதோ குழு போட்டு ஆய்வு செய்து அப்புறம் தேதி அறிவிக்கிறோம்னாங்க, அதற்கும் ஒத்துக்கிட்டாங்க. இந்த ஜூலை மாதத்திலிருந்து இப்போ பணியில் இருக்கிற அந்த நடத்துனர் ஓட்டுநர்களுக்கான அகவிலைப்படி அதையாவது கொடுங்க, நாங்கள் தொழிலாளிகிட்ட போய் இது இதாவது பெற்றோம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு கேட்டாங்க, அதையும் கொடுக்கல. இப்போ நீதிமன்றம் ஒரு இரண்டாயிரம் ரூபாய் கருணை தொகையாக கொடுங்கன்னு சொன்னதையும் இந்த அரசு ஏற்றுக்கல. அப்ப இதுல மக்களுக்காக இறங்கி வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா தொழிற்சங்கங்கள் தான்.
இல்லை, இப்போ வந்து போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு இதெல்லாம் கேட்குறாங்க. ஆனால் அந்த போக்குவரத்து தொழிலாளர்களுடைய பிரச்சனையை வந்து புரிஞ்சுக்கிட்ட மாதிரி போக்குவரத்து தொழிலாளர்கள் அரசினுடைய சிக்கலை புரிஞ்சுக்கல. குறிப்பாக வெள்ளம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இப்போதான் வந்து முடிஞ்சிருக்குது, அதுக்கான நிவாரணம் கொடுத்துட்டு இருக்காங்க, பொங்கல் தொகுப்பு கொடுத்துட்டு இருக்காங்க, பொங்கல் தொகுப்போடு ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொன்னாங்க, அதுவும் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ அரசு எவ்வளவு நிதி நெருக்கடியில் இருக்கும்போது இந்த நேரத்தில் ப்ரெஷர் பண்றது சரியா இருக்குமா?
இல்லை இல்லை உங்களுக்கு ஒன்றா பாருங்க, நான் இதை திரும்ப இந்த இந்த பேட்டியினோட தொடக்கத்திலே சொன்னேன், இது இன்றைக்கு நேற்றைக்கான சிக்கல் அல்ல. எட்டு ஆண்டுகளாக இந்த சிக்கலை வளர்த்தது யார்? இந்த வெள்ளங்கள் வருவதற்கு முன்னாடி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி பேச்சுவார்த்தை நடத்தி கருணை தொகையாக ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் அதிமுக அரசு கொடுத்தது. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரெண்டா ரெண்டாயிரம் ரூபாய் கருணை தொகை கொடுத்தாங்க. அதோட அது பேச்சுவார்த்தை இதை முடிக்காமல் தள்ளி போட்டது யார்? இது எல்லாம் செஞ்சது அரசு தானே. தொழிலாளிகள் மீது இப்போ இந்த நேரத்தில் வந்து தொழிலாளர்கள் கேட்குறாங்க, அவர்கள் இந்த பண்டிகை நேரத்திலேயாவது நம்ம வந்து ஒரு வேலை நிறுத்தம்னு அறிவிச்சாக்கா இந்த அரசு கொடுக்குமோ கொடுத்தோம் அப்படின்ற ஒரு ஆசையில தானே அவங்க வந்து ஒரு வேட்கையில தானே இந்த போராட்டத்துக்கு வந்தாங்க. போராட்டத்துக்கு தள்ளனது யார்? அரசு தானே தள்ளிச்சு. நீங்க வந்து அதை தொழிலாளிகளுடைய சிக்கலை வந்து கண் கொண்டு பார்த்தீங்கன்னாக்கா அது புரியாது உங்களுக்கு. உதவ வேலை நிறுத்தம் அப்படின்னா அது இதயம் கொண்டு பார்க்கணும். இது இதயம் கொண்டு அந்த தொழிலாளிகளுடைய சிக்கலை பார்த்தால்தான். இந்த அகவிலைப்படி, ஓய்வூதியம், அகவிலைப்படி இது எதுவும் வாங்காமல் ஆறாயிரத்தி ஐநூறு பேர் இறந்தே போயிட்டாங்க. இன்னைக்கு தொண்ணூறாயிரம் பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் அந்த தொண்ணூறாயிரம் பேர்ல இன்னைக்கு ஆறாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேல இறந்தே போயிட்டாங்க. இந்த தொழிலாளிகளுக்கு கருணை அடிப்படையில கொடுக்க வேண்டிய வேலை பொதுத்துறை நிறுவனங்கள்ல கருணை அடிப்படையில அந்த வாரிசுகளுக்கு வேலை கொடுப்பாங்க. இன்னைக்கு தொடர்வண்டி துறையில அந்த நிலைமை இருக்கு. ஒரு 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 பணியில இருக்கும்போது ஒரு ஊழியர் இறந்துட்டாருனாக்கா, ஒரு ஒரு பணியாளர் இறந்துட்டாருனாக்கா உடனே ஒரு மாதத்துக்குள்ள அந்த பணியாளர் குடும்பத்துக்கு தொடர்வண்டி துறையில பணி கிடைக்குது, வேலை கிடைக்குது. ஆனால் இதுல எட்டாயிரம் பேர் இன்னும் அந்த கருணை அடிப்படையில வேலை கிடைக்க தகுதிக்கேற்ற அந்த ஒரு ஓட்டுநரோ நடத்துனரோ யாரோ பணியாளர் இறந்துட்டாருன்னா அவர்களுடைய வாரிசுகளுக்கு அவர் கல்வி தகுதிக்கு ஏற்ற மாதிரி அந்த துறையில ஒரு வேலை கொடுக்கணும்னு இருக்கு, விதி இருக்கு. ஆனால் கொடுக்கல. எட்டாயிரம் பேர் இன்னைக்கு நீங்க காத்துக்கிட்டு கிடக்குறாங்க. அப்ப இந்த இந்த அரசு வந்து போக்குவரத்து தொழிலாளிகளை வஞ்சிக்கிறது என்பதை தவிர மாற்று வேற எதுவும் சொல்ல முடியாது.
எங்களுடைய நிறைய பகிர்ந்து கொண்டீங்க, மிக்க நன்றி.
மிக்க நன்றி.